அடுத்த செய்தியாக சில வாரங்களுக்கு முன்னால் சார் பத்திரிகை செய்தியில பார்த்தது, அஸ்ஸாம் முதல்வர் வந்து தமிழக அரசுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருந்தார். இந்த வங்கதேசத்திலிருந்து ஊடுருவி வரக்கூடியவர்கள் வந்து அந்த அந்த அஸ்ஸாம் வழியாக வந்து அதுக்கப்புறம் சென்னையை நோக்கி தமிழகத்தில் தான் படையெடுத்து வருவதாக ஒரு எச்சரிக்கையை தமிழக அரசுக்கு அவர் கொடுத்திருந்தார். இப்போ செய்தி என்ன அப்படின்னா, திருப்பூரில் வந்து வங்கதேசத்தை சேர்ந்தவர்கள் எந்தவித ஆவணமும் இல்லாமல் ஒரு ஆறு பேரை கைது பண்ணியிருக்காங்க. கடந்த நான்கு நாட்களில் மட்டும் பனிரெண்டு பேரை கைது பண்ணியிருக்கிறதா பத்திரிகையில செய்தி வந்திருக்கு. இவர்களிடம் திருப்பூர் அட்ரஸ்லேயே ஆதார் கார்டும் இவர்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அது ஒரு செய்தி. அதே போல பெங்களூர்ல பெங்களூர்ல பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு குடும்பம் அங்கிருந்து இங்க வந்து அவங்ககிட்டயும் ஃபேக் பாஸ்போர்ட்டு, ஃபேக் ஆதார் கார்டு எல்லா ஐடியுமே இருக்கு. அவர்களுமே ஹிந்து பெயர் தாங்கி கிட்டத்தட்ட அங்கே வந்து பெங்களூர்ல அவங்க வசிக்கிறாங்க அப்படிங்கக்கூடியதையும் பத்திரிகை செய்தியில வந்திருக்கு. ரெண்டு செய்தி எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு தொடர்ந்து நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். நமது நாட்டின் மீது தொடுக்கப்பட்ட ஒரு பெரிய போர், டெமோகிராஃபிக் வார், இன்வேஷன் என்றே இதை சொல்ல முடியும். இப்போ இது ஒரு புது ஸ்டைல். நீங்கள் சொல்றது என்னன்னா, ஹிந்து பெயர். இது சுமார் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பூர் பக்கத்தில் திருமுருகன் பூண்டி என்ற இடத்துல இதே போல ஒரு செய்தி, அதை பற்றி நாம் செய்தி சிந்தனைகளில் பேசணும். ஒருத்தர் மளிகை கடை வச்சிருக்காரு. அங்கே வந்து வெளியூர்லேருந்து முஸ்லீம் ஒருத்தர் வந்து மளிகை கடை வைக்கிறாரு. அப்போ வாடகைக்கு இட வீடு எல்லாம் கொடுக்குறாங்க. அவர் வந்து பங்களாதேஷ்காரர், அழகாக தமிழ் பேசுகிறார். தமிழ் கற்றுக்கொண்டு அவருக்கு ரெண்டு பெண்கள், ஒரு அஞ்சாவது ஆறாவது படிக்கக்கூடிய ரெண்டு பெண்கள். அந்த ரெண்டு பெண்களுக்கு தமிழ் பெயர் தேன்மொழி, யாழ் யாழ் இந்த மாதிரி தமிழ் பெயர் இருக்கு இல்லையா, தூய தமிழ் பெயர். அந்த தமிழ் பெயரை வைத்து பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறார். அங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, தமிழ் பேசக்கூடிய முஸ்லீம் வேற எங்கேயோ வெளியே வந்திருக்காரு என்று. அப்புறம் ஏதோ ஒரு வகையில பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் இல்லையா, மாட்டிக்கொண்ட பிறகு தெரியுது எதுவுமே இல்லாமல் ஃபேக்காக கள்ளா தயார் செய்து இந்த மாதிரி வந்து மாட்டியிருக்கிறார்கள். அதே நம்ம செய்திகளை சொல்லும்போது இது இது ஒரு புது ஒரு முயற்சியாக பண்ணுறாங்க இந்த மாதிரி என்று சொன்னோம். இப்போ தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த திருப்பூர்லையும் பெங்களூர்லையும் பிடி பிடி பிடிபட்ட அந்த இவர்கள் இதே போல நம்முடைய போலீஸ் காவல்துறை எல்லா ஊர்களையும் விழிப்போடு இருந்து செயல்பட்டால் எத்தனை பேர் இந்த மாதிரி பிடிக்க முடியும் யோசனை பண்ணி பாருங்க. இது வந்து ஒரு சின்ன சாம்பிள். நாம நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நாடு முழுக்க எல்லா மட்டத்திலையும் இந்த பங்களாதேஷி, பாகிஸ்தான், பாகிஸ்தானோட பங்களாதேஷி முஸ்லிம்கள் ஊடுருவிருக்கிறார்கள். வேடிக்கையாக ஒரு ஒரு மீம் போட்டிருக்காங்க. அது ஒரு வேடிக்கையில் ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரு மீம். என்ன போட்டிருக்கான்னா, ஒருத்தர் ஆப்கான் நாட்டு எல்லையை வந்து இந்த மாதிரி இன்ஃபில்ட்ரேட் பண்ணி போயிட்டார், ஊடுருவி போயிட்டார்னா எல்லையை அப்படி தாண்டி உள்ள போனாவே உடனே அவர் உடல் வெடித்து சிதறி அங்கேயே செத்து போயிடுவார். ஆப்கான் நாட்டு ரூல்ஸ் அப்படி. அதே போல ஒருத்தர் வந்து சைனாக்குள்ள ஊடுருவி விட்டார்னு வச்சுக்கலாமே, ஃபார் எக்ஸாம்பிள், அவன் கொஞ்சம் புத்திசாலி, ஆப்கான்கார மாரி பண்ண மாட்டானா. அது என்ன பண்ணுவாங்கன்னா அவன் உடனே பிடிச்சி அவன் உடம்புல இருக்க எல்லா ஆர்கனையும் எடுத்து வித்துருவாங்களாம். அப்புறம் அவன் இருந்தா என்ன செத்தா என்ன, அவ்வளவுதான். ஆனால் இந்தியாவுக்குள்ளார ஒருத்தர் ஊடுருவிட்டான்னா உடனே அவருக்கு Aadhaar card, ration card, PAN card, Jan Dhan வங்கி கணக்கு, அப்புறமா என்னென்ன கவர்மெண்ட் ஸ்கீம் உண்டோ எல்லாமே, பாஸ்போர்ட் எல்லாமே கிடைக்கும் என்று ஒரு மீம் இது மூணு கட்டமாக போட்டு போட்டிருந்தாங்க. அது உண்மையிலே சிந்திக்க தூண்டிய ஒரு அற்புதமான ஒரு மீம். இது வந்து இப்போ பாருங்க, திருப்பூர் எம்எல்ஏ வந்து பேசினார் எலெக்ஷன் ஜெயிச்ச உடனே, நாங்கள் வெற்றி பெற்றதற்கு காரணம் இங்கே அதிகரித்த முஸ்லீம் வாக்காளர்கள் தான் காரணம். போன வரைக்கும் இந்த வரைக்கும் ஒரு பெரிய sharp increase in voters, Muslim voters in Tiruppur. அதை அவர் என்ன சொல்றாருன்னா, வெளியிலிருந்து இங்கே வந்து குடியேறியன்னு சொல்றாரு. ஆனா வெளியிலிருந்து வந்தா என்ன அர்த்தம்? பங்களாதேஷ்ல வந்த குடியேறி திமுகவுக்கு ஓட்டு போட்ட முஸ்லீம் ஓட்டு போட்டனால தான் நாங்கள் இங்கே ஜெயிக்க முடியும் என்று வெளிப்படையாக பேசினார். அப்ப தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்காக வங்கதேச ஊடுருவலை, வெளிநாட்டு ஊடுருவலை, சட்டவிரோத ஊடுருவலை ஆதரிக்கக்கூடிய திமுக போன்ற கட்சிகள், திமுகவும் சரி, மம்தாவும் சரி, காங்கிரஸும் சரி, அல்ல இதுக்கு இந்த மாதிரி பேன் கார்டோ ஆதார் கார்டோ எல்லாமே தயார் பண்ணி கொடுக்கக்கூடிய, காசு வாங்கி கொண்டு சுயநலத்துக்காக உதவி செய்யக்கூடிய அதிகாரிகள், இவர்களெல்லாம் சேர்ந்து நாட்டை நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது இந்த செய்தியோட ஒரு பக்கம். இன்னொரு செய்தி இன்னைக்கும் வந்திருக்கு. சமாஜ்வாதி எம்பி ஒருத்தர் பேசியிருக்கார் பாருங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, உத்தரப்பிரதேசத்துல முஸ்லிம்களோட ஜனத்தொகையை அதிகரித்து கொண்டே இருக்கிறது, அதனால இனிமேல் நாள் போக போக மோடி ஆட்சிக்கு நாங்கள் இதை வச்சே முடிவு கட்டிடுவோம். It means தெளிவாக சொல்றாரு, பாப்புலேஷன் ஜிகாத். அது எந்த அளவுக்கு உண்மையை நம்ம பார்க்கணும். சமீபத்தில் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்திருக்கு, என்னன்னா இந்த population growth of Muslims in European countries, கிட்டத்தட்ட சில நாடுகளில் முந்நூறு percent population growth, Muslim growth. அங்கே உள்ள கிறிஸ்டியன்ஸ், அதாவது நேட்டிவ் கிறிஸ்டியன்ஸ் தான் அங்கே அங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து பல நாடுகளில் வந்து ஜீரோ பர்சன்ட்டு, அஞ்சு பர்சன்ட்டு, ஒரு பர்சன்ட் இவ்வளோ தான் குரோத்து. சில இடத்துல நெகட்டிவ் பர்சன்ட்லாம் இருக்குது. அங்கே வந்து குடியேறிய குடி அமர்ந்த முஸ்லீம் அவங்களாம் வந்து லீகல் மைக்ரன்ட்ஸு, பங்களாதேஷ் மாதிரி இல்லீகல் இல்லை, லீகல் மைக்ரன்ட்ஸ். அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்ட் குரோத் கடந்த டீகேட்ல.
அவன் என்ன போட்டிருக்கான்னா ஒவ்வொரு கண்ட்ரியா போட்டுட்டு, ஆனால் ஆவரேஜ் முஸ்லீம்ஸ் வந்து நான் முஸ்லீம்ஸ் கண்ட்ரி, இப்போ இந்தியா நான் முஸ்லீம் கண்ட்ரி, அவங்கள பொறுத்த வரைக்கும் அதாவது ஷரியத் ஆட்சி நடக்கலை. பாகிஸ்தானோ ஆப்கானிஸ்தானோ சிரியாவோ அல்ல இந்தோனேஷியா முஸ்லீம் கண்ட்ரி. இப்படி இருக்கக்கூடிய முஸ்லீம் கண்ட்ரீஸில் population growth of Muslims is around or less than forty percent in a decade. Whereas non Muslim countries including Europe it is average வந்து ஒன் ஃபிஃப்டி பர்சன்ட். அப்போ எந்த அளவுக்கு டெமோகிராஃபிக் இன்பேலன்ஸ் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது பாருங்க. அப்போ உலக அளவிலேயே இந்த வந்து தங்களுடைய மக்கள் தொகை பெருக்கத்தின் மூலமாக உலகத்தையே வந்து இஸ்லாமிய மயமாக்கும் என்ற வெறித்தனமான ஒரு திட்டமிட்ட செயல்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. அதைத்தான் வந்து இவர் பேசியிருக்கார். நான் அப்படிதான் நான் பார்க்குறேன். இப்போ ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண்மணி வந்து அவங்களுக்கு மூணாவது குழந்தை இதில் பிறந்தது, குழந்தைகள் மருத்துவமனை எழும்பூரில். அந் அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி இது பண்ணாங்க. அதன் பிறகு குக்க ஃபேமிலி பிளானிங் பண்ணா சொன்னாங்க. அதுக்கு வந்து அந்த டாக்டர் வந்து அவ்வளோ கேவலமாக பேசி, ஏமா உனக்குன்னா அறிவே இல்லையா, வெக்கமாக இல்லை, மூணு குழந்தை பற்றி ரெண்டாவது குழந்தையிலே பண்ணி ஆப்ரேஷன் பண்ண மாட்டியா என்று அவளை கிண்டல் பண்ணியிருக்காங்க. பேசாமல் அப்புறம் வந்து நர்ஸு, டாக்டரு, அடுத்து வரக்கூடிய ஆள் ஒவ்வொருத்தரும் என்னமோ பெரிய ஒரு பண்ணக்கூடாது தப்பை பண்ண மாதிரி சொல்லியிருக்காங்க. இவ பார்த்துட்டே இருக்கா. அதே வார்டு தானே, ஜென்ரல் வார்டு தானே அந்த கவர்மெண்ட் இதில் ஒரு முஸ்லீம் பொம்பளை ஒருத்தி அவளும் இந்த மாதிரி இப்போ அவளுக்கு பிரசவம் வந்து கேட்டிருக்கேன், எனக்கு எட்டாவது குழந்தைன்னு சொல்லியிருக்கா. உடனே கூப்பிட்டு டாக்டர் வந்து என்ன என்ன இல்லை கேட்டிங்களே, அவளுக்கு எட்டாவது குழந்தை அது மட்டும் அவளுக்கு கேட்டிங்களா கேட்டு அவளுக்கு கேட்டிருக்கா. அவங்க மத கடமை அது, அதில் நம்ம தலையிடக்கூடாது, அது மத கடமையா. அப்போ எந்த அளவுக்கு வந்து சாதாரண முஸ்லீம் வந்து அதை யோசிக்கிறான் பாருங்க. இந்த ரெப்ரொடக்டிவ் இந்த ரேட் ஆஃப் நார்மல் முஸ்லீம் வந்து அரவுண்ட் எயிட், இதெல்லாம் ஆவரேஜ் ஃபிகர்ஸ், மாறும், முன்ன பின்ன மாறும். ஒரு பதினாறு பதினெட்டு வயசுல ஒரு முஸ்லீம் பொண்ணு வந்து குழந்தை பிறக்க ஆரம்பிச்சாங்க, நாற்பது வயசு வரைக்கும் every two years or three years ஒரு குழந்தை கொடுத்துட்டே இருக்கா. அப்போ பாப்புலேஷன் மூலமாக இந்த நாட்டை இஸ்லாமியமயமாக்க வேண்டும் என்கின்ற பெரிய முயற்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு பக்கம் இல்லைங்களா? நம்ம ஹிந்துக்கள் என்ன நினைக்கிறோம், கூக்கா விளம்பரம் அந்த காலத்துல வரும், நாம் இருவர் நமக்கு இருவர். அதில் பார்த்தா ஒரு ஒரு அம்மா ஒரு பொட்டு வச்சிருப்பா, ஒரு ஹிந்து விமன்னு தெரியும் உங்களுக்கு, ரெண்டு குழந்தைங்க ரெண்டு பக்கம் இருக்கும். எனக்கு தப்பு தவிர கூட ஒரு இடத்துல கூட முஸ்லீம் பொண்ணு அந்த மாதிரி கூக்கா விளம்பரம் போட்டு நம்ம பார்த்ததே இல்லை. ஒரு தடவை போட்டால் அவ்வளோ பத்தி எரிஞ்சுன்னு போடுங்க நாடே. அப்படி சொல்லக்கூட யாருக்கு தைரியம் இல்லை. அப்போ நாம் இருவர் நமக்கு ஒருவர். இப்போ லேட்டஸ்டா இதுக்கு அடுத்த மாத்தல மாத்தோம், நாம் இருவர் நமக்கு எதுக்கு ஒருவர்னு அடுத்து வந்தாலும் வந்துன்னு நினைக்கிறேன்.
நாமே குழந்தை நமக்கேன் குழந்தைன்னு வந்துருச்சு.
நமக்கேன் குழந்தை வந்தாச்சா பாருங்க.
ஆக இந்த பாப்புலேஷன் என்பது எந்த அளவுக்கு வந்து it is going to alter the every scenario of the country. நாட்டினுடைய எல்லாவற்றையும், நீங்கள் ஜனநாயகமாக இருக்கலாம், நம்முடைய பண்பாடாக இருக்கலாம், மொழியாக இருக்கலாம், எல்லாற்றையும் மாற்றக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த பாப்புலேஷனுக்கு இருக்குது. அதுதான் இங்கே முக்கியமான நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமே. அதனால் லவ் ஜிகாத் போன்ற அது மூலமாக மதமாற்றம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போ அதை விட பெரிய அளவில் வந்து இந்த இன்ஃபில்ட்ரேஷன், இல்லீகல் இமிகிரண்ட்ஸ், சட்டவிரோதமாக இங்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் குவியக்கூடியவர்களுடைய ஒரு பெருக்கம் தான் நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டியது. நீங்கள் கார்கில் யுத்தம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆயிரம் பேர் வந்து அந்த பயிற்சி பெற்ற படை வீரர்கள் ஆயிரம் பேர் அங்கே எல்லையை தாண்டிட்டாங்கிறதுக்காக கார்கில் யுத்தமே நடந்தது. இன்றைக்கு இன்றைய தேதியில கிட்டத்தட்ட சில கோடி பேர்கள் வந்து பங்களாதேஷ்ல இங்கே சட்டவிரோதம் வந்திருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த சில கோடி பேர்கள்ல எத்தனை லட்சம் பேர் ஜிகாதிகள் என்பது யாருக்காவது தெரியுமா? வேலைக்கு உணவு வேலை வாய்ப்பை தேடி வந்தவங்கன்னு எடுத்துக்கலாம். எல்லாருமே அப்படி இருக்க மாட்டான் இல்லையா? எத்தனை பேர் இந்த மாதிரி கூட சேர்ந்து வந்திருப்பாங்க, யாருக்காவது தெரியுமா? ஒரு டன்னல் ஆத்து குறுக்கு ஒரு சுரங்க பாதை விட்டு அது வழியாக வரதை பற்றி ஒரு டிவியில நியூஸ்ல காமிக்கிறான். அப்போ எந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை இருக்கு பாருங்க. ஆகவே திருப்பூரை போல நாளைக்கு ஒவ்வொரு தொகுதியிலே வந்து வந்து இந்த இந்த எம்எல்ஏவை முடிவு செய்யக்கூடியது அல்லது ஒரு சிஎம்ஐ முடிவு செய்யக்கூடியவர், இன்னும் இப்படியா போனால் நாட்டுடைய பிஎம்ஐ முடிவு பண்ணக்கூடிய கூட பங்களாதேஷியா மாறக்கூடிய பெரிய அளவு ஒரு ஆபத்து வந்திருக்கிறது. அதனால இப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய செய்தி நீங்கள் எடுத்திருக்கீங்க. இந்த சரியான முறையில் செயல்பட்டு இதை வெளிச்சத்துக்கு கொண்டு தான் அந்த காவல்துறை அதிகாரிகள் மற்றவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு நம்முடைய பாராட்டுதல்கள். இந்த டெமோகிராஃபி ஜிகாத், மக்கள் தொகை விகிதாச்சார மாற்றம் என்று சொல்கிறார்கள் டெமோகிராஃபி, அதன் மூலம் செய்யக்கூடிய இந்த ஒரு பெரிய ஒரு போராக இதை நம்ம பார்க்கணும். ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் நம்ம. ஆகவே ஏதோ ஒரு இடத்துலேருந்து வெளியூர்லேருந்து ஒருத்தர் வந்து இங்கே வந்து ஒரு முஸ்லீம் ஒருத்தர் வந்து இருக்காரு அப்படின்னா உடனே வந்து யார் யாரோ இருக்கோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாமளும் விழிப்போட பார்க்கணும். It may be Bangladeshi infiltration, Tamil பேசுகிறாங்கன்னா நம்ப முடியாது என்பதற்கு இது நல்ல ஒரு உதாரணம். அதனால் ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு தரக்கூடிய செய்தியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு பெரிய போராக எடுத்து போ நாம் இது பண்ணோம். அஸ்வினி உபாத்யாயன் ஒருத்தர், அவருக்கு நம்ம thanks சொல்லணும். பிஜேபியில் இதுக்காக பல முயற்சி பண்ணிட்டு இருக்கார். அவர் தான் இந்த மாதிரி சொன்னார், பாப்புலேஷன் கண்ட்ரோல் பில்னு ஒன்று கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கார். அவர் தூக்கி உள்ளே போனால பெரிய எல்லாம் கத்திட்டு இருக்காங்க. இருந்தாலும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். அதனால் இந்த மோடி த்ரீல இதுக்காக ஒரு நல்ல தீர்வு மோடி அரசை எதிர்க்கும் உருவாக்கும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். இந்த கட்சிகள்லாம் தான் இந்த முஸ்லீம் ஓட்டுக்காக இப்படியா வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய முஸ்லீமாக இருந்தால் கூட பரவாயில்ல, எனக்கு ஓட்டு கிடைக்கணும் என்பதற்காக இவர்கள்லாம் இந்த மாதிரி இருக்காங்க என்பதற்காக இதனால தான் வந்து நம்ம இவங்கெல்லாம் இந்த இதில் எதிர்க்கிறாங்க இல்லையா, என்ஆர்சி வேண்டாம், சிஏஏ வேண்டாம் என்று சொல்கிறார். என்ன அர்த்தம்னா, தன்னுடைய ஓட்டு லாபத்துக்காக நாட்டை விலை பேசக்கூடியவர்களாக இந்த கட்சிகள் இருக்கின்றன. இதான் பெரிய ஆபத்து நமக்கு. அதை நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய செய்தியாக இந்த செய்தி இருக்கிறது.